ஒரு காலத்தில் மதுரையின் புனித நகரத்தில் மீனாட்சிஅம்மன் கோவிலுக்குள் மட்டுமல்ல, மக்களிடையிலும் நடந்தாள். மாலை சூரியன் மறையும் வேளையில் தாமரை மலரின் மேலிருந்து அவள் பூமிக்கு இறங்கினாள். அவள் தோளில் அமர்ந்த பச்சை கிளி மனிதர்களின் வலி, நம்பிக்கை, சொல்லப்படாத வேண்டுதல்களை அவள் காதில் சொன்னது. கையில் இளஞ்சிவப்பு தாமரை. அவள் வைத்த ஒவ்வொரு அடியிலும் பயம் விலகி தைரியம் மலர்ந்தது. ராணியைப் போல அலங்காரம், அம்மாவைப் போல கருணை, சோர்ந்தவர்களுக்கு சக்தி, தவித்தவர்களுக்கு வழி, உடைந்த மனங்களுக்கு நம்பிக்கை. அவளை யாரும் அப்போது அறியவில்லை. ஆனால் மனம் லேசானபோது, இதயம் அமைதியானபோது அவர்கள் உணர்ந்தார்கள். அம்மன் அவர்கள் அருகே நடந்து சென்று விட்டாள். இன்றும் எதிர்பாராத ஒரு நம்பிக்கை மலர்ந்தால் மீனாட்சி அம்மன் இன்னும் நம்மிடையே நடக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது.